கூனாஞ்சூர் போய் மீன் எடுத்துட்டு வந்துட்டேன்.
<laughs> ஜிலேபியா?
ஜிலேபி மீன் ஆ வாங்கி அங்கேயே வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ம்.
எப்பயும் இங்கே கட் பண்ணுவோம், இந்த டைம் அங்கேயே கட் பண்ணியாச்சு.
ம்.
ஜிலேபி நல்லா பெரிய சைஸு,
பெரிய சைஸாக தான் இருக்குது.
பெரிய சைஸ் மீன்
ம். அங்கேயே வெட்டி வாங்கிட்டு வந்துடுறதா?
அங்கேயே வெட்டி வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம்.
பார்த்தீங்கன்னா தலை பாருங்க, ஜிலேபியில் பெரிய தலை.
ம். பெரிய தலையா இருக்குதே.
ம் இவ்வளோ சைஸ் மீன்,
ஆ. ஆனா வீடியோவில் பார்க்கறதுக்கு சின்னதா இருக்குதே.
மூணு மீன் ரெண்டு கிலோ, ரெண்டு கிலோவுக்கு மூணே மீன் தான்.
காட்டுங்க. இல்லை, இங்க பார்க்கும்போது சின்னதா தெரியுது, ஆனா பெரிய தலைங்க.
ம் ம்
ம்.
கழுவி க்ளீன் பண்ணணும்.
அங்க கட் பண்ணியாச்சு.
ம் கழுவணும்.
இப்போ கழுவி க்ளீன் பண்ணணும்.
இதுக்கு வந்து உப்புக்கல், கல் உப்பு, உப்புக்கல் வேணும்.
ம். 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 ம்.
இந்த மூணு டைம் நல்லா கழுவிட்டு அப்புறமே உப்புக்கல் போட்டு க்ளீன் பண்ணால் தான் சுத்தமாகும், மீன் கெடாமல் இருக்கும்.
ம். ம்ஹும்.
இது வந்து இது குற்றும்பாங்க, கரிமீன் குற்று.
ம். என்ன பேரு?
இது வந்து கரிமீன்பாங்க. இது வந்து அப்படியே தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம்.
ஆஹா. ஓ.
ம் கல் மீன் போட்டு எடுத்து சாப்பிடலாம்.
ஆ. சரி.
அதுக்கு இந்த மீன் தலை குழம்பு வச்சிடலாம்.
ம். ம். இது குற்று மீன் பேரு எனக்கும் தெரியல.
ம்
இப்போ தலை வந்து குழம்பு வைக்கிறதா?
ம் அப்படியே ஒரு தலை குழம்பு வச்சு எடுத்து வச்சுக்கிட்டா எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமா?
ஒரு ஆ இருக்கும் இருக்கும். பெரிய தலையா இருக்குது.
ம்
கப்போ. அந்த
என்ன தான் இவங்க சுத்தம் பண்ணாலும் நாம சுத்தம் பண்ணணும்.
ஆமா ஆமா. இதெல்லாம் இந்த செதெல்லாம் எடுத்துட்டு
ம்
வந்த பின்னாடி சுத்தம் பண்ணணும் போல இருக்குது. அதுக்கு கத்தியே இருக்கு, ஆனா அதை எடுத்துட்டு வரல.
ம்
வீட்டுல வந்து இப்படி க்ளீன் பண்ணா தான் மீனை பாக்குறதுக்கே பளிச்சுன்னு இருக்கும். இல்லைன்னா அதை அழுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
பாருங்க, எத்த எத்த பெருசு தலை, பெரிய தலை.
ஆமாம். பேவ் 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 போட்டு பல்லு பாரு எப்படி இருக்குது.
பல்லு இருக்குதா?
பல்லுதான்.
ஆஹா. ஆ, இப்பதான் தெரியுது.
ஆ பல்லு
ஆ. ஆ.
பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க, பாய் பாங்க.
என்னது ஃபர்ஸ்ட்ல சொல்லு.
அழகா மீன் கழுவ ஆரம்பிச்சாச்சு.
டேஸ்ட் பண்ணுங்க நம்பரே.
ஆ
எல்லாம் லொக்கேஷன் எப்படி மீன் கழுவுறது?
டேஸ்ட் பண்ணி சாப்பாடு
ஆ.
காத்தோட்டம்
கத்தாழை பாருங்க.
பண்ணுங்க நம்பரே.
காத்தோட்டமா தோட்டத்தில் உட்காந்து கழுவி.
ஆ. பாருங்க, தோட்டத்துல உட்காந்துக்கிட்டு மீன் கழுவுறாரு. பாரிஜாத மலர் வந்து வருஷத்துல ஒரு நாளைக்கு இப்படி பழுத்து தலையெல்லாம் கொட்டிட்டு அப்புறம் தான் பூ வைக்குது.
டேஸ்ட் பண்ணுங்க நம்பரே.
ஆ.
டேஸ்ட் பண்ணி சாப்பாடு பண்ணுங்க நம்பரே.
ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா தேய்ச்சி தேய்ச்சி கழுவணும்.
ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பராக காத்தடிக்குது தோட்டத்துல.
ம்
ஒவ்வொரு தலையை விட ஒவ்வொரு தலை பார்த்தா பெருசு பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, இது எத்தசு.
ம். இந்த தலை எவ்வளோ பெருசு?
இதில் வந்து நல்லா தெரியல, பெரிய தலையே தெரியல.
ம். இப்போ கை கை பெருசு இது.
ஆ, ஒரு கை பெருசாக இருக்குது.
ம், அப்படின்னா இவ்வளோ சைஸு, இவ்வளோ சைஸ் இந்த மீன் பிடிக்கும்.
ஆ ஆ
நாக்கு பாரு, மீனுக்கு பாரு பல்லு, இது நாக்கு.
இது ஆ ஆ
அது நாக்கு, இது பல்லு பாருதா.
வா
இப்படி கையை வச்சா இப்படி கடிக்கும், பயக்கன்னு கடிச்சுவிடும்
ஆ ஆ
பல்லு. ஆமாம்,
பாருங்க, உப்பு போட்டு.
ஏற்கனவே ரெண்டு இவ்வளோ போட்டேன்.
ஆ
இப்போ இவ்வளோ இவ்வளோ ரெண்டு மூணு டைம் போ போடணும்.
ஆ ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு உப்பு போட்டு நல்லா கழுவணுங்க.
போட்டு இது வந்து ஆமாம்.
அப்போதான் மீன் சூப்பராக வெள்ளையாக வரும்.
ம்.
அப்படி தேய்ச்சி கழுவிட்டா மீன் பார்க்கறதுக்கு அப்படியே பாருங்க, வெள்ளையர்னு முன்ன இப்படி இருந்தது பாருங்க.
பாருங்க. ம். எப்படி இருக்குது?
ஆ, முன்ன எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்க, பளிச்சுன்னு.
ஆ. ம்.
ம் பாருங்க, இதுக்கு தான் உப்பு போட்டு கழுவுறது. ரெண்டு மூணு டைம் கழுவி எடுத்துட்டு வெறும் தண்ணியில், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டைம் ஒரு டைம் உப்பு போட்டு நல்லா நீட்டாக கழுவிட்டா சூப்பராக இருக்கும் மீன்.
ம். ம்.
ம் பளிச்சுன்னு இருக்குது.
பாருங்க. ம்.
ம்
இந்த அளவுக்கு சுத்தம் பண்ணால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
ம் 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 பாருங்க, மீன் சூப்பராக கழுவி எடுத்தாச்சு.
பாருங்க, சுத்தமாக
ம்
சுத்தமாக மீனை கழுவி எடுத்தாச்சு.
சூப்பராக அப்படியே க்ளீனாக இருக்குது, வெள்ளையாக.
ம். இதுக்கு மேலே அந்த இடத்துல கட்டு.
ம்
இதுக்கு மேலே சுத்தமாக கழுவி எடுத்தாச்சா?
ம் ஆ ஆ
இப்போ தான் அந்த இடத்துல தோட்டத்தில் வச்சு அடுப்பு விறகு அடுப்பில் செய்யலாம். விறகு அடுப்பில் மீன் குழம்பு.
விறகடுப்பில் மீன் குழம்பு இன்னைக்கு ரெடி ஆகுது.
ஆமாம்.
ஓகே.
அதே ஒரு சட்டி வாங்கிட்டு வந்தா நல்லா இருந்திருக்கும். இன்னைக்கு புதன்கிழமை தான் ஒரு சட்டி வாங்கிட்டு வந்துருக்கணும்.
ஆமாம், மீன் குழம்புக்கு மண் சட்டியில் குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும்.
மண் சட்டி வாங்கிட்டு வந்துட்ட போய் ஒரு மண் சட்டி.
<laughs> அது பழகணுமே.
ஆ.
ஆமாம், புதுசு வாங்கினோன்னு வைக்க முடியாது.
ம்.
ஒரு நாள் ஆளுக்கு செலவு வந்துட்டு இருக்கிறேன்.
ம். செலவு பூண்டு தேங்காய்.
சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், தேங்காய் இவ்வளோ போட்டு வறுத்து இப்போ ச நம்ம வீட்டில் அரைச்ச செலவு தூள் பாருங்க, செலவு தூள் போட்டு சூப்பராக ஒரு நிமிஷம் வறுத்து எடுத்து இப்போ அரைச்சிக்கலாம் செலவு.
ஓகே. ம். வீட்டில் அரைச்சி செலவு தூள். ம். ம். ம்.
ம் பாருங்க.
ம்.
ம் செலவு கல்லில் ஆட்டி எடுத்துக்கலாம்.
ம்.
ம் மீன் குழம்புக்கு கல்லில் செலவாட்டினா சூப்பராக இருக்கும்.
ம்.
ஆட்டாங்கல் இதை வந்து தேங்காயை நசுக்கி ஆட்டினா கொஞ்சம் சீக்கிரம் ஆட்டும்.
ம். ம்.
அதனால இப்படி நசுக்கலாம்.
ம்.
உரல்ல ஆட்டும் போது எப்பயும் இப்படி தேங்காய் நசுக்கி போட்டோம்னா சீக்கிரம் ஆட்டலாம்.
ம்.
அப்படி இப்போ இப்படி நசுக்கி இப்போ கொஞ்ச நேரத்துக்குள்ள ஆட்டிடலாம்.
ம். ம்.
ம்
இது ஆட்டுறதுலேயும் ஒரு டெக்னிக் இருக்குது. ஆ.
ஆ நசுக்கி அந்த தேங்காயை நசுக்கி ஆட்டினோம்னா கல் மேலே வச்சு கொஞ்சம் சீக்கிரம் மஞ்சிரும், படபடன்னு.
ம். ம்.
அப்பப்போ தெளித்து தெளித்து ஆட்டினோம்னா அதில் அரைப்படும்.
ம். ம். ம்.
இந்த அப்படி போய்
ம்.
மீடியமான தண்ணியில் அரைச்சோம்னா தான் அது சூப்பராக சீக்கிரம் மையும். நிறையாவும் தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, கம்மியாகவும் ஊற்றி அரைக்கக்கூடாது, அரைப்படாது.
ம். ம். ம்.
அதுக்குள்ளேயும் ஓரளவுக்கு மஞ்சிக்கிச்சு. ஆ.
கொஞ்ச நேரத்துக்குள்ள மஞ்சிக்கும் பாருங்க. இப்பதான் போட்டு ப ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகல பாருங்க, சூப்பரா அரைப்பட்டுருச்சு.
ம். ம்.
ம். இந்த கல் கொத்து போட்டு வச்சுக்கணும் அப்பப்போ, அப்பதான் தேங்காய் இதுல மையம்.
ம். ம். ம்.
இந்த கல்லுக்கு இப்படி கொத்து போடுவாங்க.
ம்.
அதை போட்டு வச்சுக்கிட்டோம்னா கொஞ்ச நேரத்துக்குள்ள மஞ்சிரும்.
ம்.
செலவு ஆட்டும் போதே எப்படி வாசம் வருது,
ம். ஓரளவுக்கு நல்லாவே ம மஞ்சிக்கிச்சாட்டுங்குதே.
சூப்பரா மஞ்சிக்கும்.
ம்.
ம். பாருங்க எந்த அளவுக்கு மிளகாயும் சேர்த்து மஞ்சிக்கிச்சு பாருங்க.
ம்.
ம்.
வாசமும் நல்லா இருக்கு.
ம். மிளகாயும் எந்த அளவுக்கு மஞ்சிக்குது பாருங்க.
ம். ம். சூப்பராக மஞ்சிடுச்சு.
ம். கல் இந்த அச்சு போடாத ஆட்ட முடியாது.
ம்.
நான் பாருங்க இந்த அச்சே இல்லாம எவ்வளவு அழகா ஆட்டுறேன்ட்டு.
ஆ.
இது பழகிருச்சு இந்த உரல்ல அப்படியே ஆட்டி ஆட்டி.
ம்.
அது இல்லாம இந்த கல்லை ஆட்டும் போது நம்ம சீக்கிரம் ஆயிடணும்னா இந்த கல்லை இப்படி இறுக்கி பிடிச்சி இப்படி திருவி எடுக்கணும்.
ம். ம். ம்.
இதை அப்படி இப்படி திருவி எடுத்தா சீக்கிரம் ஆட்டும்.
ம். ம். ம்.
இப்படியே ஆட்டினா லேட் ஆகும்.
ம். ம்.
இப்படி
மஞ்சிடுச்சு.
சூப்பரா மஞ்சிருச்சு பாருங்க.
ம். ம். ம்.
ம்.
ஆ.
பாருங்க எவ்வளவு அழகா மஞ்சிருச்சு.
இது ஆ.
ஆ சூப்பரா மஞ்சிருச்சு. இனிமேல செலவை எடுத்துக்கலாம்.
ஆ சரி.
அரைச்சி எடுத்தாச்சு.
ம்.
இப்போ தண்ணி ஊற்றி இதை ஒட்டனத்தை கழுவிக்கலாம்.
ம்.
ஏற்கனவே சுத்தமாக கல் கழுவி கழுவி இருக்குதுங்க. அதனால தான் இதை கழுவி அதுலேயே ஊற்றிக்கலாம்.
ம்.
மீன் குழம்புக்கெல்லாம் செலவாட்டிட்டு வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ தாளிச்சு விட்டுறலாம். எண்ணெய் மறந்து போயிட்டுனே.
ஓகே.
மீன் குழம்பு தாளிச்சு விட்டுறலாம்.
ம்.
அதுக்கு ஃபர்ஸ்ட் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கடலெண்ணெய்.
ஆ இப்போ கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, வெந்தயம் சும்மா ரெண்டு மூணு,
ம். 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 இது கருவேப்பிலை.
அது பண்ண கருவேப்பிலை போடணும்.
ம்.
இது கருவேப்பிலை கழுவி எடுத்தாச்சுங்க, அதனால அப்படியே போடலாம்.
ம். ம்.
இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி, புளி தண்ணி.
ம். புளி தண்ணி.
இப்போ நம்ம கல்லெல்லாம் ஆட்டினா செலவு. இதுலயே மிளகா, இஞ்சி, பூண்டு, தேங்காய் எல்லாமே போட்டு ஆட்டி வச்சிட்டோங்க.
ம் ம். இப்போ கல்லுப்பு.
மீன் கல்லுப்பு மீன் குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு.
ம். தேவையான அளவு கல்லுப்பு. அடுத்து ஒரே ஒரு தக்காளி.
இப்போ ஒரு தக்காளி, ஒரே தக்காளி புளிஞ்சு விட்டுக்கணும்.
ம்.
ம் ஆ புகை ஆரம்பிச்சிக்கிச்சு.
புகை தான் எடுத்துக்கிச்சு. பயங்கரமான புகை. ஆ.
ஒரே தக்காளி புளிஞ்சு விட்டு செஞ்சால் அது வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் குழம்பு டேஸ்ட்டாக அப்படியே வரும்.
ம்
நிறைய தக்காளி போட்டால் அது தக்காளி சாம்பார் ஆயிரும்.
ம். குழம்பு
சூடு ஏறத்துக்குள்ள மீன் போடணும்.
அப்படியா?
ஆ இப்போ தேவையான அளவு தண்ணி, உப்பு.
ம் ம் ம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி வைக்கலாமா?
ஆ கொஞ்சம் கல்லாட்டமே இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி வச்சிடலாம்.
சாம்பார். ம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்குவத்துக்கு உப்பு பார்த்துட்டு கொதிக்க விடக்கூடாதுங்க.
ம்
மீன் குழம்பு வந்து சூடு, குழம்பு சூடு ஏறக்கூடாது.
ம்.
மீன் குழம்பு வைக்கும்போது தலையே ஒன்று பெருசா என் கைசோட இது பாருங்க.
ம். ஆ பாருங்க, தலையை பாருங்க, எவ்வளோ பெரிய தலை. ஆ
இதை அப்படியே இறக்கி விடுவோம்.
ஆ.
அப்படியே மீன் குழம்புல இறக்கி விட்டுறலாம் தலையை.
ம். முழுகலை.
ம் முழுகி
ம்
ஆறாள் மீன் உடனே வந்துருக்குது.
ம் ம்
ஓ பாருங்க. இப்போ இந்த பக்குவத்துல இப்படி கிண்டி விட்டுக்கணும் போட்டு.
ம்
இனிமேல் கிண்டக்கூடாதுங்க, அவ்வளோதான்.
ம். இப்போ ஒரு டைம் கிண்டிட்டா சரி.
ஆ இப்பெல்லாம் சூப்பராக இருக்கும்.
ம்
அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் மெதுவாக அனல் வைக்கணும்.
ம்
இப்போ மட்டும் குழம்பு கொதிக்கிறதுக்கு அனலை மெதுவாக வச்சு வேக வைக்கணும்.
ம் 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 ம். இப்போ பாருங்க, எல்லாம் போட்டு குழம்புல அந்த மீன் போட்டு முழுக்கி வச்சாச்சு.
ம் ம்
இதுக்கு மேலே கொஞ்சம் வேகட்டும், கொதி வரக்குள்ள பார்க்கலாம்.
ஆ
ம். குழம்பு வேகிற டைமில்.
குழம்பு வேகிற டைம்ல அந்த மீனை பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம்னு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம் ம்.
ம் முன்னையே ரெடி பண்ணி வச்சிருந்தா ஊறி இருக்கும்.
ஆ.
இப்போதான் ரெடி பண்றேன்.
Okay okay. இதெல்லாம் பொடிங்க போட்டு பெரட்டி வச்சிடணுமா?
ம் ஆமாம்,
ம் ம்
பெரட்டி வச்சுட்டா கொஞ்ச நேரம் ஊறும்.
ம் ம்.
அதுக்குன்னு வெயில்ல வைக்கக்கூடாது. நிறைய பேர் வெயில்ல வச்சு பொறிக்க பொறிக்கிறாங்க.
ஆ
அது எப்படின்னு எனக்கு தெரியலங்க. ஆனால் நான் வெயில் வைக்க மாட்டேன்.
ஆ. குழம்பு தானே கொதிச்சிட்டு இருக்குது.
கொதிச்சுக்கிட்டு இருக்குது.
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிக்கிச்சு.
ம் ம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம். தோட்டத்து சமையல் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்ட்டு இன்றைக்கி மீன் எடுத்துகிட்டு வந்து மீன் குழம்பு, மீன் பொரியல்,
ஆ மீன் குழம்பு, மீன் குழம்பு, மீன் பொரியல், பொங்கல் சாப்பாடு, பச்சரிசி சாதம், பொங்கல் சாப்பாடு.
பொங்கல் சாப்பாடு. ம்.
ம் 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 ம்
ஆ பார்க்கலாம், வேகட்டும், சாப்பிட்டு பார்க்கலாம். ம் ம்
இப்போ பாருங்க, சூப்பராக குழம்பு வெந்துருச்சு. இப்போ எடுத்து வடிச்சு வச்சுக்கலாம்.
ம் ம்.
புரியுதா?
ஏன் இப்படி வடிக்கிறாங்கன்னா, மீன் தலை போட்டு குழம்பு வச்சா தண்ணியாட்டம் ஆகி போயிடும். மீன் குழம்புலயே விட்டுருந்தா.
ம்.
அதனால மீனை தனியாக எடுத்துடணும். ம் ம் எடுத்து இதில் வச்சு தண்ணியை வடிச்சு வச்சு குழம்பு.
காட்டு. ம்.
இப்போ மீன் த இந்த தலை மட்டும் குழம்புல விட்டோம்னா ஒரு அரை மணி நேரம்.
தனியாட்டம் போயிடுமா?
ஆமாம், குழம்பே தண்ணியாட்டம் போயிடும் தலையை குழம்புல விட்டா.
ஓஹோ! ஆ. ம்.
அதனால தான் தலை போட்டு குழம்பு வச்சோம்னா அதை எடுத்து வச்சிருவோம் நான்.
ம். ம்.
இப்போ எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
ம். அடுத்து மீன் பொரிக்கிறதுக்கு ரெடி ஆச்சு.
மீன் பொரிக்கிறதுக்கு ரெடி ஆயாச்சு.
ம். போதுமா? மீனே முழுகாது.
இல்லை, மீன் இந்த எண்ணெய் ஒரு டைம் தான் யூஸ் ஆகும், அடுத்த டைம் யூஸ் ஆகாது.
ஆ. ஆமாம். ம்.
அதனால கம்மியாக பொரிச்சு ஊற்றி பொரிச்சுக்குவோம் எண்ணெய்.
ரைட்டு. அது மீன்.
கருவேப்பிலை போட்டு எண்ணெயில் போட்டுக்கணும்.
ஆ. ஆ.
ஆ ஓகே.
அது என்னடா அது புதுசாக தெரியுது.
ஆ ஆ இப்போ பாருங்க.
ஆ. ம்.
கரு ஆமாம், சூப்பராக இருக்கும் வாசனை.
கருவேப்பிலை தலையை போட்டு அது மேலே மீன் போடணுமா? ம். சின்ன பீஸ் தான் அந்த ஓரமாக இருக்குது. ஆ.
ம்
அது எதுக்கு அப்படியே
போ எண்ணெயில் போட்டோம்னா பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறணும், அதே வேகணும்.
அப்படியே அதே வந்துட்டு இருக்கணும். ம். ம்.
திருப்பி விட்டோம்னா எல்லாம் கலந்துடும்.
ம். ம்.
பாருங்க, மீன் கண்ணு வெளியே வந்துருச்சு.
ம். ம். ஆமாம்.
மீன் கண்ணு.
ஆ.
அதனால இப்போ கொஞ்சம் வெந்துடுச்சு. இப்போ திருப்பி போடுவோம்.
ம். ம்.
பாருங்க, அப்படியே இப்படி ஒரு பெரட்டு.
ம்.
பாருங்க, இப்படி ஒரு பெரட்டு.
ம். ம்.
இந்த மீனை ஒரு பெரட்டு.
ம்.
ம் சூப்பராக பரட்டியாச்சு.
ம். இதான் வந்துட்டுருக்கு.
ம் பாருங்க, முள் இப்படி பொரிஞ்சு வந்தால் தான் வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
பாருங்க,
ம். ம்.
முள் வெடிக்கிற சத்தம் கேட்கும், அப்படி பொரியும்.
ம். ம்.
அப்பதான் மீன் வந்து பொ வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
ஆ.
இப்போ வெந்துருச்சு, எடுத்துடலாம்.
ம்.
சூப்பராக மீன் பொரிஞ்சு வந்துருச்சு.
ம்.
பாருங்க.
சூப்பராக.
ம் மீன் பொரிச்சாச்சு. ம் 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 சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம். சூப்பராக டேஸ்டான மீன். அப்புறம் சாப்பிட்டு பார்க்கலாம்.
இப்போ இன்னும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
இப்போ இதே போலவே பொரிச்சு எடுத்துக்கலாம்.
ம். ம். Okay okay. இன்னொரு ஐட்டம் போட்டிருக்கேன். இது எப்படி வேகுதுன்னு பார்ப்போம்.
ஆ ம் வேகட்டும்.
ம். வேகட்டும்.
ம் அப்படியே கொத்தோட வந்துருச்சு திருப்புறத்துக்கு.
ம்.
அப்படியே அப்படியே வேகும். ம் சூப்பராக வெந்துக்குச்சு, வெந்துட்டு இருக்குது.
ம். ம்.
ம்
விறகு அடுப்பில் பொரிக்கிறோம்.
ம் விறகு அடுப்புல மீன் பொரிக்கிறது சூப்பரில் பொரிச்சா மீனும் டேஸ்டாக இருக்கும், பொரிச்ச மீனும்.
ம் ம்.
ம் ஊதாப்பனாய் பாருங்க, அடுப்பு ஊதுறதுக்கு இதுதான் எங்களுக்கு ஊதாப்பனாய்.
ஆ ஆ பற்ற வை பற்ற வை.
ம்
ஆ பற்றி.
ஒரு ஒரு அளவுக்குலாம் விட மாட்டேங்க பைப்பை, மேலாவே வச்சு ஊதிக்கணும்.
ம் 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 ம்
ம் பிளாஸ்டிக் பைப்பு தானே உருவி போயிடும், அதை எப்படா ஊதுறாங்கன்னு நினைக்காதீங்க.
ம்.
சூப்பராக மீன் வெந்துக்குச்சு.
ஆ ம்.
இப்போ எடுத்துடலாம். ம் எடுத்துடலாம்.
எடுத்துடலாம் இல்லையா? ஓகே.
ம் எடுத்துடலாமா?
ம்.
பாருங்க.
எண்ணெய் வடிட்டோம்.
ம் இப்போதான் பொரியுது.
அதான் உள்ளுக்குள்ள வரைக்கும் நல்லா வேகும்.
ம்
ம் ம்
இந்த முள் பாருங்க எந்த அளவுக்கு பொரியுதுன்னு சொல்லிட்டு. மீன் பொரிச்சா அந்த முள் இப்படி படபடன்னு பொரிஞ்சாதான் மீன் உள்ள வரையிலும் நல்லா வேகும்.
ம். ஓஹோ.
அப்பதான் மீன் டேஸ்டா இருக்கும்.
ம்
பாதி வெந்து வேகாம எடுத்தா அது கொல கொலன்னு நல்லா இருக்காது.
ம் ம்
பாருங்க சூப்பரா வந்து. இப்போ நம்ம வீட்டுல சமையல் ரெடி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ என்னென்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க.
ஓகே. ஆ என்னது?
பாருங்க, பொங்கன சாப்பாடு, காட்டரிசி பச்சரிசியில பொங்கன சாப்பாடு பாருங்க, சூப்பரா இருக்கும்.
ஆ ஆஹா. ஆ ம் ம்
இப்போ மீன் குழம்பு பாருங்க, கல்லலாட்டி அடுப்புல செஞ்ச மீன் குழம்பு.
ம் ம்.
ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் இந்த பக்குவத்தில் வச்சா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. பாருங்க மீன்.
ஆ ஆ ஆ. அடுத்து?
அடுத்து வந்து மீனை வந்து தலை போட்டு மீனை குழம்பு வச்சதுனால தலை மீன் அது த குழம்புலேயே விட்டா தண்ணி மாதிரி ஆகி போயிடும்.
ஆ அதெல்லாம் எடுத்து வச்சு தனியாக வச்சாச்சு.
அதனால தனியாக எடுத்து மீனை குழம்பு வச்சுட்டு மீனை தனியாக எடுத்து வச்சுட்டேங்க.
ம் ம்.
பாருங்க முட்டை வறுவல்.
முட்டை வறுவல்.
ஆ முட்டை வறுவல்.
ஆ ஓகே. அடுத்து?
அடுத்து மீன், மீன் வறுவல் பாருங்க எப்படி சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது.
மீன். ம் ம் ம். சூப்பராக இருக்குது.
ஆ என்றைக்குமே மீன் கொஞ்சம் அரை வேக்காட்டில் எடுக்கிறாங்க.
ம் ம்
அப்படி எடுத்தால் நமக்கு பிடிக்கிறது இல்லைங்க. இப்படி மொறு மொறுன்னு நல்லா வேக வச்சா தான் அது சூப்பராக சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்டியாக இருக்கும்.
ம் ம். சரி, போட்டு சாப்பிடுங்க பார்க்கலாம்.
அதனால வந்துட்டு சாதம்.
ம். மீன் குழம்பு.
ம்
பொங்கல் சாப்பாட்டுக்கு மீன் குழம்பு சூப்பராக இருக்கும்ல?
டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்புக்கும் பொங்கல் சாப்பாட்டுக்கும்.
ம் ம்.
தலை எடுத்து வச்சிட்றேன், அப்புறம் நீங்கள் சாப்பிட்டுக்காங்க.
ம். ஓகே.
ம்
ஆ.
தலை இவருக்கு தான் ஃபேவரட்.
ம்.
ம்
பாருங்க எவ்வளோ பெரிய தலை.
ம் பெரிய தலை.
ம்.
ஒரு மீன்.
ம்.
சோ அதெல்லாம் எடுத்து வச்சிட்டேன்.
ம். Okay okay.
ம் ம்
சாப்பிட்டது போக நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அவ்வளோதான்.
ம். ஒரு இந்த மீன் ஒன்று எடுத்து வச்சுக்கோ. ம், பொரிச்ச மீன்.
பாருங்க மீன் பொரிச்சது.
ம். சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு. ம், சுடுதான்.
ம் மீன் குழம்பு செம சூப்பராக இருக்குது.
ம். ம்.
கல்லில் ஆட்டி மீன் குழம்பு செஞ்சாலும் அது டேஸ்ட்டே தனியாக இருக்குதுங்க.
ம்.
பாருங்க மீனும் எந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்ட்டு.
ம். ம்.
அரை மணி நேரம் அடுப்பில் கம்மியாக அனல் வச்சு வேக வச்சேன். அனலை கம்மியாக வச்சு அரை மணி நேரம் வேக வச்சேன்.
ம்.
ஆனால் மீன் கொஞ்சம் கூட கொலடாமல் எந்த அளவுக்கு வெந்து வந்துருக்குது பாருங்க.
ம். சூப்பராக இருக்கு. ம். சூப்பராக இருக்குல்ல?
ம் இந்த அளவுக்கு வெந்து வரணும்.
ம். ம்.
தலையும் பாருங்க சூப்பராக வந்துருச்சு. இங்கே பாருங்க பாருங்க எந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்னு.
ம். ஆ.
இதா.
ம். Super super.
ம் தலை வந்து டேஸ்ட்டே தனியாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும்.
கண்ணெல்லாம் வெளியே வந்துருச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ம். ம். ஓகே, நீங்கள் சாப்பிடுங்கம்மா.
ஆ மீன் பாருங்க பொரிச்சது.
ம். ம்.
இதையும் இங்கே பாருங்க,
ம். எண்ணெய் இழுக்காமல்.
எண்ணெய் இழுக்காம.
ம். நல்லா மொறு மொறு மொறுன்னு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம் ம்
ம். ஓகே.
ம் சூப்பராக இருக்குது.
ஆ, பாய்.
ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.
ம்.